சில நேரங்களில் நீங்கள் பாருங்க, யாருக்கும் தெரியாதுன்னு நாம் செய்கிற காரியம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். அதே மாதிரி ஊரில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஊரில் உள்ளவங்க இவங்க வீட்டையே எப்படி அடையாளம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த பூசணிக்காய் திருடினாங்கல்ல அந்த வீடு, ஏன் எங்கள் சித்தப்பா எங்கே இருக்காரு தெரியுமா, அந்த பூசணிக்காய் திருடினாங்கல்ல அவங்களுக்கு பின்னாடி தெருவில் தான் இருக்காங்க. ஏங்க அந்த பூசணிக்காய் திருடினாங்கல்ல அவங்க வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் போய் லெஃப்ட்டில் போனீங்கன்னா அந்த டியூஷன் சென்டர் தான். இந்த பூசணிக்காய் திருடினாங்களங்க அவங்களுக்கு அடுத்த தெருவில் தான் அந்த சைக்கிள் கடை இருக்குது. இவங்க வீடையே எப்படி அடையாளமாக வச்சுட்டாங்கன்னா பூசணிக்காய் திருடினவங்க வீடுன்னு அப்படி முத்திரை குத்திட்டாங்க. ஒரு தலைமுறையாச்சு, ரெண்டு தலைமுறையாச்சு, அவர் போய் சேர்ந்துட்டார். 3 தலைமுறையாகி 4ஆம் தலைமுறை வந்தாலும் அதே பேச்சு தான். லண்டனில் படிச்சுட்டு வந்திருக்கான் 4ஆம் தலைமுறை பையன். அவங்க குடும்பம் அதுக்கப்புறம் எந்த தப்புமே பண்ணலை, பூசணிக்காய் சாம்பார் கூட அவங்க வைக்கலன்னு வைங்க, அப்படி இருந்திருக்காங்க யோக்கியமா. இந்த 4ஆம் தலைமுறைக்காரன் லண்டனில் படிச்சுட்டு வந்திருக்கான். தம்பி யாருன்னு தெரியுதா? யாரு? பூசணிக்காய் திருடினார்ல அவருடைய 4வது கொள்ளு பேரன் லண்டனில் படிச்சிருக்கான். அவனுக்கு வாழ்க்கையே வெறுத்துருச்சு. என்னையா என்னைக்கோ ஒருத்தர் யாருன்னே எனக்கு தெரியாது, அவர் செஞ்ச தப்புக்கு என்னையும் இந்த பூசணிக்காய் விரட்டிட்டே வருதே அப்படின்னு ரொம்ப வெறுத்து போய் அவங்க ஊருக்கு ஒரு பெரிய மனிதர், ஒரு துறவி மாதிரி ஒருத்தர் வந்திருக்கிறார். அவர்கிட்ட போய் இவன் கேட்டிருக்கான், ஐயா 4ஆம் தலைமுறையில் யாரோ ஒருத்தர் செஞ்ச தப்புக்கு நாங்கள் இப்போ வரைக்கும் அவமரியாதையை அனுபவிச்சுட்டு இருக்கோம், இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு. உடனே அந்த பெரியவர் சொல்லியிருக்கிறாரு, இப்பயும் நீங்கள் வசதியாக இருக்கிறீங்களா? ஐயோ இப்போ நாங்கள் பல மடங்கு வசதியாக இருக்கோம். சரி, டெய்லி ஒரு 10 பேருக்கு சாப்பாடு போட முடியுமா இலவசமாக? 50 பேருக்கு சாப்பாடு போடுறோம் ஐயா, தாராளமாக போடுறோம், வசதி இருக்குது. சரி, இன்னையிலேருந்து ஒரு 50-60 பேருக்கு மத்தியான சாப்பாடு இலவசமாக போடு அப்படின்ட்டார். உடனே இவர் ஊரை கூட்டி எல்லாரும் மத்தியானம் நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்ருங்க, டெய்லி சாப்பாடு 50 பேருக்கு, ஆதரவு இல்லாதவங்களுக்கு, அனாதைகளுக்கு, ஏழைகளுக்கு இலவச சாப்பாடுன்ட்டார். டெய்லி அவங்க வீட்டில் மத்தியானம் மத்தியானம் 50 பேர் 60 பேர் எல்லாம் போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. 10 நாள் தான் ஆயிருக்கு, 10 நாள் தான். அதுக்கப்புறம் அவங்க வீடு என்ன சொல்லியிருக்காங்க, டெய்லி சோறு போடுவாங்களங்க, அவங்க வீட்டுக்கு பின்னாடி தான் எங்கள் பெரியப்பா இருக்காரு. எங்க டெய்லி வந்தவங்களுக்குலாம் சாப்பாடு போடுவாங்களா, நாங்களாம் அங்கே தான் சாப்பிடுவோம், மத்தியான சாப்பாடு பக்கத்தில் தானே இருக்கிறோம், அதுக்கு எதுக்கு தான் அந்த பெட்டி கடை இருக்குது, டெய்லி சோறு போடுவாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் தான் நாங்கள் இருக்கோம். 10 நாளில் பூசணிக்காய் திருடின வீடு எப்படி ஆயிடுச்சு? டெய்லி சோறு போடுறவங்க வீடாக ஆயிடுச்சு. இதுதான் முழு பூசணிக்காவை சோற்றில் மறைத்த கதை. பேச வேண்டும், அதுதான் சிறந்த பேச்சு. ஒரு நாள் எங்கள் ஊர்ல இருந்து மதுரை போகிற பஸ்ஸில் நான் வந்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு குறிப்பிட்ட ஸ்டாப்பில் இன்ஜினியரிங் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஏறினாங்க, பசங்கள்லாம் வேகமாக அந்த ஸ்டாப்பில் ஏறினாங்க. என் முன்னாடி சீட்டில் ஒரு வயதான ஒரு விவசாயி ஒருத்தர் உட்காந்துருந்தார், ஒரு பெரியவர் உட்காந்துருந்தார். இந்த பசங்க உற்சாகமாக பேசி ஆங்கிலத்திலே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பெரியவர் அவங்கள கூப்பிட்டு, தம்பி படிக்கிறீங்களா அப்படின்னாரு. ஏன் எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னாங்க. இல்லைப்பா படிக்கிற பசங்க மாதிரி தெரியுது. ஆமாம் படிக்கிறோம். என்ன படிக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். நாங்கள் ட்ரிபிள் இ படிக்கிறோம் அப்படின்னாங்க. என்ன படிக்கிறோம்? ட்ரிபிள் இ படிக்கிறோம். உடனே இந்த பெரியவர் கேட்டார், ட்ரிபிள் இனா என்னதுப்பா அப்படின்னார். அதுக்கு அந்த பையன் சொன்னா பாருங்க பதில், அதெல்லாம் உனக்கு புரியாது பெருசு அப்படின்னார். அதெல்லாம் உனக்கு புரியாது பெருசு அப்படின்னு. அப்போ அந்த பெரியவர் சொன்னார், புரியும்படியாக சொல்றதுக்கு பேர் தானப்பா படிப்பு அப்படின்னார். எவ்வளோ அழகான பதில் பாருங்க.
நம்ம பிள்ளைகள் என்ன நினச்சிக்கிறாங்க, இது உனக்கு புரியாது, இது உனக்கு புரியாது அப்படின்னு சொல்வது அறிவு என்று நினைத்து கொள்ளுகிறார்கள். அறிவு என்பது என்ன தெரியுமா? நாம் மனதில் என்ன எண்ணுகிறோமோ அது எதிரில் இருப்பவர் படிக்காதவராக இருந்தாலும் கூட புரிய வேண்டும். அதுதான் உண்மையான அறிவு. அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா இந்த நிமிஷம் இவங்க ஜெயிச்சதுக்கு இவங்க பெற்றோர்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்களோ அதை விட அதிகமாக இந்த ஆசிரியர்கள் தான் சந்தோஷப்பட்டிருப்பார்கள். என் பிள்ளை ஜெயிச்சிருச்சு அப்படிம்பாங்க, அப்படிதானே சொல்லியிருப்பீங்க, என் பிள்ளை ஜெயிச்சிருச்சு அப்படின்னு. ஏன்னா அந்த உரிமையும் தகுதியும் யாரோ பெற்ற பிள்ளையை தன் பிள்ளை என்று சொல்லக்கூடிய உரிமையும் தகுதியும் பெற்ற ஒரே இனம் இந்த உலகத்தில் உண்டு என்றால் அது ஆசிரியர் இனத்தை தவிர வேற எதுவும் இல்லை. இனிமே வரக்கூடிய காலங்களிலாவது நம்முடைய வீட்டு பிள்ளைகளுடைய பிறந்த நாள் அன்று ஒரு மரக்கன்று அவங்க பள்ளிக்கூடத்துலேயோ இல்லை நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயோ அது பெருசாக மரமாக வளர்கிற அளவுக்கான வாய்ப்பு இருக்கிற இடத்திலே அவங்க கையால் நட வச்சு அதுக்கு அவங்களையே தண்ணி ஊற்ற வச்சு அவங்களையே பாதுகாக்க வச்சு அவங்க பெரிய பிள்ளைகள் ஆகும்போது அதுவும் ஒரு மிகப்பெரிய மரமாக ஆகின்ற அந்த வித்தையை அவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். முடிந்தளவு பள்ளிக்கூடத்தில் நிறைய இடங்கள் இருக்குது, நீங்கள் செய்யுங்க. ஒரு 1ஆம் வகுப்பு மாணவன் உள்ளே வர்றான்னு வைங்களேன், 1ஆம் வகுப்பு பர்த்டே அன்னைக்கு அவன் ஒரு செடியை நட்டு வச்சான்னா அவன் 12ஆம் வகுப்பு முடித்து போகும்போது அந்த செடி என்னவாக மாறி இருக்கும்? ஒரு மரமாக மாறி இருக்கும். இவன் ஒரு பக்குவப்பட்ட மாணவனாக மாறி இருப்பான். அதனால் இந்த நல்ல நாளில் அவங்க சொன்ன வார்த்தைகளை நம்ம உள்வாங்கி இருக்கிறோம் என்றால் இனிமே வரக்கூடிய காலங்களில் நம்ம ஒரே ஒரு செடியை நம் வீட்டு பிள்ளைகளை வளர்க்க வைத்து அது மரமாகும் வரை காப்பாற்ற வேண்டும் என்று கற்றுக் கொடுப்போம். ஏன்னா ஒரு மரத்தை காப்பாற்றுகிற பிள்ளைகள் கண்டிப்பாக பிற்காலத்தில் பெற்றோர்களை காப்பாற்றுவார்கள் என்று நம்பலாம் இல்லையா? ஒரு மரத்தையே அந்த பிள்ளைங்க காப்பாற்றுறாங்கன்னா பெற்றவங்களை காப்பாற்ற மாட்டாங்களா? அதிலிருந்து அவங்களுடைய அன்பும் கருணையும் தொடங்குவதற்கு இறைவன் அருளட்டும் என்று அந்த பிள்ளைகளை எல்லாம் வாழ்த்தி. ஏன்னா தமிழ் ஒரு அழகான மொழி இல்லையா? நம்முடைய தாய்மொழி. உலகத்தில் எல்லா மொழிகளுக்கும் எத்தனையோ சிறப்பு இருந்தாலும் கூட தமிழ் மொழிக்கு மட்டும்தான் உலகத்தின் தொன்மையான மொழி என்கின்ற ஒரு மாபெரும் சிறப்பு இருக்கிறது. அதனால தான் சுதந்திரத்துக்கு முன்னாடி சீகன் பால்கு என்கின்ற ஒரு ஜெர்மனிய அறிஞர் நம்ம இந்தியாவுக்கு வந்தார், தமிழ்நாட்டுக்கு வந்தார். நாகப்பட்டினம் பக்கத்தில் இருக்கிற தரங்கம்பாடியில் அவர் ரொம்ப நாள் தங்கி இருந்து நம்முடைய தமிழ் மொழியின் சிறந்த நூல்களை எல்லாம் ஆய்வு செஞ்சு ஜெர்மனியில் மொழிபெயர்த்துட்டு அவர் நாட்டுக்கு திரும்பி கிளம்புனார். அப்படி கிளம்பும்போது இவர் போகிற செய்தி தெரிஞ்சு லண்டனில் அப்போ ஆட்சி செய்து கொண்டிருந்த அரசர் அவரை அவங்க ஊருக்கு ஒரு விழாவுக்கு வர சொன்னார். மிகப்பெரிய சாதனையை நீங்கள் ஆற்றி இருக்கிறீர்கள், வர்ற வழியில எங்க நாட்டுக்கு வந்துட்டு போங்க அப்படின்னு. சரி, அந்த சீகன் பால்குங்கிற ஜெர்மானிய அறிஞர் லண்டன்ல நடத்துகிற அந்த விழாவில் கலந்துக்கிறார். அந்த விழாவில் அவருக்கு ஒரு பாராட்டு வழங்கப்படுகிறது. நீங்கள் மிகச்சிறந்த ஆய்வுரைகள் எல்லாம் மேற்கொண்டிருக்கிறீர்கள், இது மிகச்சிறந்த பணி அப்படின்னு பாராட்டிட்டு அவருக்கு ஒரு பரிசு கொடுக்குறாங்க. இப்போ எனக்கு ஒரு பரிசு நம்ம ஐயா கொடுத்தாங்க இல்லையா, அது மாதிரி அந்த பாராட்டு பத்திரம் ஏதோ ஒரு மொழியில எழுதப்பட்டிருக்குது. அப்போ அந்த பாராட்டு பத்திரத்தை கொடுத்த அந்த மனிதர் சொல்றார், சீகன் பால்கு அவர்களே, நீங்கள் ஜெர்மனிய நாட்டு அறிஞர், நாங்கள் ஆங்கிலேயர்கள். இந்த பாராட்டு பத்திரத்தை நாங்கள் லத்தீன் மொழியில் எழுதியிருக்கிறோம், ஏனென்றால் இது எங்களுடைய தொன்மையான மொழி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ சீகன் பால்கு ஏற்புரை வழங்க வர்றார். அப்போ சீகன் பால்கு சொன்ன ஒரு வார்த்தை நம்முடைய வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு வார்த்தை. என்ன சொன்னார் தெரியுமா? சீகன் பால்குவாகிய நான் ஜெர்மன் நாட்டுக்காரன், என் தாய்மொழி ஜெர்மனி. விழா நடத்துகிற நீங்கள் ஆங்கிலேயர்கள், உங்கள் தாய்மொழி ஆங்கிலம். இந்த பாராட்டு பத்திரத்தை நீங்கள் லத்தீன் மொழியில் கொடுத்திருக்கிறீர்கள். நான் இங்கே என்ன மொழியில் பேச போகிறேன் தெரியுமா? உலகத்தில் பாரம்பரியமும் தொன்மையும் பழமையும் மிக்க தமிழ் மொழியில் நான் இப்போது பேச போகிறேன் என்று லண்டன்ல அவர் தமிழில் பேசினார். ஆனால் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகிற பிள்ளைகள் எந்த அளவுக்கு நம்ம வளர்த்து விட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த 5 வருடங்களாக இந்த பேச்சு போட்டியின் மூலமாக தரமான ஆங்கிலத்தையும் அதைவிட சிறப்பாக நம்முடைய தாய்மொழியாகிய தமிழையும் வளர்த்து வருகிற இந்த கல்வி நிறுவனத்தை சார்ந்த பெரியோர்களுக்கு, ஐயா அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டலை நம்ம பாராட்டுக்களாக வழங்கணும். ஏன்னா நாட்டில் நல்ல விஷயம் குறைஞ்சு போச்சு குறைஞ்சு போச்சு குறைஞ்சு போச்சுன்னு குறை சொல்லிட்டே இருக்கிறோம். ஆனால் நல்லது செய்கிற யாரையாவது நம்ம கொண்டாடி இருக்கிறோமா? யாரையாவது கொண்டாடி இருக்கிறோமா? கெட்டதுன்னா அப்படி கோபம் வரும் நமக்கு, அவ்வளோ குறை சொல்வோம், கொந்தளிப்போம். ஆனால் ஒரு நல்லதை பாராட்டக்கூடிய கொண்டாடக்கூடிய மனப்பக்குவம் நம்மக்கிட்ட ரொம்ப குறைந்து கொண்டே வருகிறது. அதனால தான் நல்ல அப்படிங்கிற வார்த்தைக்கு அடையாளம் மாறிடுச்சு. நீங்கள் கவனிச்சிருக்கிறீங்களா? நல்ல அப்படின்னா என்னங்க அர்த்தம்? நல்லனா நல்லன்னு தானே அர்த்தம். இவர் ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு அர்த்தம். எங்கள் வீட்டுக்கு போன வாரம் ஒரு நல்ல பாம்பு வந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? அது என்ன நம்ம வீடு வந்து ஹோம்ஒர்க் எழுதி கொடுக்க போகுது, இல்லைன்னா வீடு பெருக்கி கோலம் போட்டு போக போதா? இப்போ மோசமான பயங்கரமான பாம்பு வந்ததுன்னு அர்த்தம். 2 நாளைக்கு முன்னாடி எங்கள் ஊரில் பயங்கரமான மழை அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்வீங்க? நல்ல மழை பெஞ்சிச்சு எங்கள் ஊரில். அது நல்ல மழையா? பயங்கரமான மழை. தேவனுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் நல்ல அடி அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனை தூக்கி உட்கார வச்சு கொஞ்சினாங்கன்னு அர்த்தம், அடி பெண்டு எடுத்துட்டாங்கன்னு அர்த்தம், மோசமான அடின்னு அர்த்தம். நல்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தையே தன்னுடைய பொருளை காலப்போக்கில் தொலைத்திருக்கிறது இல்லையா? இப்ப நல்ல மனிதர்கள் நல்ல விஷயங்கள் நம்ம வாழுகிற காலத்தில் செய்கிறார்கள் என்றால் அவங்களை நம்ம போற்றணும், கொண்டாடணும், பாராட்ட வேண்டும். இந்த தொண்டியிலே எத்தனை பேர் படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருந்த காலத்தில் 33 வருடங்களாக வளர்பிறை என்கின்ற அர்த்தத்தை பெயரில் மட்டும் இல்லாமல் வாழ்க்கையிலும் இங்கே வாழுகிற மாணவர்களுடைய வாழ்க்கையிலும் கொண்டு வந்திருக்கிற அந்த மதிப்பிற்குரிய அந்த மாபெரும் நல்ல உள்ளத்துக்கு ஒரு பெரிய பாராட்டுகளை நீங்க கைத்தட்டல்களாக கொடுக்கணும். முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறது அப்படின்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த பழமொழிக்கு நாம என்ன அர்த்தம் நினைச்சிருக்கிறோம்? முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறது அப்படின்னா ஒரு பெரிய தப்பு செஞ்சுட்டு அதை அந்த ஆள் மறைச்சிட்டாரு, இதானே அர்த்தம். அப்படி தானே சொல்லுவோம். அதெல்லாம் சாதாரணமான ஆளாது, முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்சிரும்பா அப்படின்னு சொன்னோம்னா ஒரு பெரிய தப்பை செஞ்சுட்டு அதை மறைச்சிட்டாங்கன்னு அர்த்தம். அப்படிதானே நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு புத்தகத்தில் நான் படித்தேன், முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறதுனா என்ன அப்படின்னு. ஒரு 4 தலைமுறைக்கு முன்னாடி ஒரு ஊரில் ஒரு பெரிய ஜமீன்தார் இருந்திருக்கிறார், பெரிய பணக்கார். அவர் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஏழை குடியானவர் இருக்கிறார், ஒரு குடிசையில் இருக்கிறார். அந்த குடிசைக்கு மேலே பூசணி கொடி படர விட்டுருக்கிறார். அதில் ஒரு பெரிய பூசணிக்காய் வந்திருக்கு, பெரிய பூசணிக்காய். இந்த பணக்காரருக்கு பூசணிக்காய்னா ரொம்ப பிடிக்கும், பூசணிக்காய் சாம்பார். ஒன்னே இவர் என்ன பண்ணியிருக்கணும், காசு கொடுத்து அதை வாங்கியிருக்கணும். இல்லைன்னா அவர்கிட்ட இப்போ அதை கொடுப்பான்னு கேட்டாவது வாங்கியிருக்கணும். இந்த மனிதர் என்ன பண்ணிட்டாரு, யாரும் பார்க்காத நேரம், யாரும் பார்க்கலன்னு நினச்சிட்டு பூசணிக்காவை திருடிட்டு போயிட்டார். திருடிட்டு போய் வீட்டில் குழம்பு வைக்க சொல்லி சாப்பிட்டுட்டார். சில நேரங்களில் நீங்கள் பாருங்க, யாருக்கும் தெரியாதுன்னு நாம செய்கிற காரியம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். அதே மாதிரி ஊரில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஊரில் உள்ளவங்க இவங்க வீட்டையே எப்படி அடையாளம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த பூசணிக்காய் திருடினாங்கல்ல அந்த வீடு, ஏன் எங்கள் சித்தப்பா எங்கே இருக்காரு தெரியுமா, அந்த பூசணிக்காய் திருடினாங்கல்ல அவங்களுக்கு பின்னாடி தெருவில் தான் இருக்காங்க. ஏங்க அந்த பூசணிக்காய் திருடினாங்கல்ல அவங்க வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் போய் லெஃப்டில் போனீங்கன்னா அந்த டியூஷன் சென்டர் தான். இந்த பூசணிக்காய் திருடினாங்களங்க அவங்களுக்கு அடுத்த தெருவில் தான் அந்த சைக்கிள் கடை இருக்குது. இவங்க வீடையே எப்படி அடையாளமாக வச்சுட்டாங்கன்னா பூசணிக்காய் திருடினவங்க வீடுன்னு அப்படி முத்திரை குத்திட்டாங்க. ஒரு தலைமுறையாச்சு, 2 தலைமுறையாச்சு, அவர் போய் சேர்ந்துட்டார். 3 தலைமுறையாகி 4ஆம் தலைமுறை வந்தாலும் அதே பேச்சு தான். லண்டன்ல படிச்சுட்டு வந்திருக்கான் 4ஆம் தலைமுறை பையன். அவங்க குடும்பம் அதுக்கப்புறம் எந்த தப்புமே பண்ணலை, பூசணிக்காய் சாம்பார் கூட அவங்க வைக்கலன்னு வைங்க, அப்படி இருந்திருக்காங்க யோக்கியமா. இந்த 4ஆம் தலைமுறைக்காரன் லண்டன்ல படிச்சுட்டு வந்திருக்கான். தம்பி யாருன்னு தெரியுதா? யாரு? பூசணிக்காய் திருடினார்ல அவருடைய 4வது கொள்ளு பேரன் லண்டன்ல படிச்சிருக்கான். அவனுக்கு வாழ்க்கையே வெறுத்துருச்சு. என்னையா என்னைக்கோ ஒருத்தர் யாருன்னே எனக்கு தெரியாது, அவர் செஞ்ச தப்புக்கு என்னையும் இந்த பூசணிக்காய் விரட்டிட்டே வருதே அப்படின்னு ரொம்ப வெறுத்து போய் அவங்க ஊருக்கு ஒரு பெரிய மனிதர், ஒரு துறவி மாதிரி ஒருத்தர் வந்திருக்கிறார். அவர்கிட்ட போய் இவன் கேட்டிருக்கான், ஐயா 4ஆம் தலைமுறையில் யாரோ ஒருத்தர் செஞ்ச தப்புக்கு நாங்கள் இப்போ வரைக்கும் அவமரியாதையை அனுபவிச்சுட்டு இருக்கோம், இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு. உடனே அந்த பெரியவர் சொல்லியிருக்கிறாரு, இப்பயும் நீங்கள் வசதியாக இருக்கிறீங்களா? ஐயோ இப்போ நாங்கள் பல மடங்கு வசதியாக இருக்கோம். சரி, டெய்லி ஒரு 10 பேருக்கு சாப்பாடு போட முடியுமா இலவசமாக? 50 பேருக்கு சாப்பாடு போடுறோம் ஐயா, தாராளமாக போடுறோம், வசதி இருக்குது. சரி, இன்னையிலேருந்து ஒரு 50-60 பேருக்கு மத்தியான சாப்பாடு இலவசமாக போடு அப்படின்ட்டார். உடனே இவர் ஊரை கூட்டி எல்லாரும் மத்தியானம் நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்ருங்க, டெய்லி சாப்பாடு 50 பேருக்கு, ஆதரவு இல்லாதவங்களுக்கு, அனாதைகளுக்கு, ஏழைகளுக்கு இலவச சாப்பாடுன்ட்டார். டெய்லி அவங்க வீட்டில் மத்தியானம் மத்தியானம் 50 பேர் 60 பேர் எல்லாம் போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. 10 நாள் தான் ஆயிருக்கு, 10 நாள் தான். அதுக்கப்புறம் அவங்க வீடு என்ன சொல்லியிருக்காங்க, டெய்லி சோறு போடுவாங்களங்க, அவங்க வீட்டுக்கு பின்னாடி தான் எங்கள் பெரியப்பா இருக்காரு. எங்க டெய்லி வந்தவங்களுக்குலாம் சாப்பாடு போடுவாங்களா, நாங்களாம் அங்கே தான் சாப்பிடுவோம், மத்தியான சாப்பாடு பக்கத்தில் தானே இருக்கிறோம், அதுக்கு எதுக்கு தான் அந்த பெட்டி கடை இருக்குது? டெய்லி சோறு போடுவாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் தான் நாங்கள் இருக்கோம். 10 நாளில் பூசணிக்காய் திருடின வீடு எப்படி ஆயிடுச்சு? டெய்லி சோறு போடுறவங்க வீடாக ஆயிடுச்சு. இதுதான் முழு பூசணிக்காவை சோற்றில் மறைத்த கதை. அது வரைக்கும் பூசணிக்காய் திருடிய வீடு என்று சொல்லப்பட்ட வீடு இப்போ எப்படி ஆயிடுச்சு? சோறு போடுகிற வீடு என்று ஆகிவிட்டது. நல்லா இருக்குல்ல இந்த கதை? இப்ப எப்பயுமே தீமைகளை தீமைகளால் அழிக்கவே முடியாது. தீமைகளை நன்மை செய்வதன் மூலமாகத்தான் மாற்ற முடியும் என்பதற்காகத்தான் முழு பூசணிக்காவை சோற்றில் மறைச்ச கதை அப்படின்னாங்க. அதை நம்ம எப்படி மாத்திட்டோம்? இப்படி நிறைய பழமொழிகளை நாம நம்ம இஷ்டத்துக்கு திரிச்சிட்டோம். ஆனால் இந்த கதை தான் ரொம்ப பொருத்தமான ஒரு கதையாக இருக்கிறது. அதனால் நம்ம பிள்ளைகளுக்கு எப்பயுமே தீமையே, ஒருத்தங்க தீமை செய்கிறாங்கன்னா தீமையால் அதை அழிக்க முடியாது, நன்மையால்தான் அழிக்க முடியும், அதை திருத்த முடியும், மாற்ற முடியும் என்று நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுங்கள். ஏன்னா பேச்சு ஆற்றலில் திறமை வாய்ந்தவர்களாக இருந்தால் இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய தடைகளையும் நம்மால் தாண்ட முடியும் என்று இந்த பூமியில் எத்தனையோ பேர் நிரூபித்திருக்கிறார்கள். ரொம்ப ஒன்றும் இல்லை, பெர்னாட் ஷான்னு ஒரு பெரிய அறிஞர், அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு வரப்புல நடந்து போயிருக்கிறார். ஒரு வரப்புல ஒருத்தர் தானே நடந்து போக முடியும். எதுக்கு ஒரு பெரிய பலசாலி வந்திருக்கிறான். அவன் அப்படியே முன்னாடி நின்றுட்டு சொல்லியிருக்கான், நான் முட்டாள்களுக்கு வழிவிட மாட்டேன் அப்படின்னு இருக்கான். உடனே அவர் நான் விடுவேன் அப்படின்னு இறங்கிட்டார். ஒரே வார்த்தை. இவர் அவனை முட்டாள்னே சொல்லலை, நான் முட்டாள்களுக்கு வழி விடுவேன்ப்பா நீ போ அப்படின்ட்டார். இப்போ யார் முட்டாளாயிட்டா? இப்போ ஒற்றை வார்த்தையின் மூலமாக பேச்சாற்றல் உங்களுக்குள் இருந்தால் நீங்க எந்த இடத்திலும் தோல்வி அடைய மாட்டீர்கள் என்பதற்காகத்தான் இவங்க ஒரு மாவட்ட அளவில் ஒவ்வொரு வருடமும் பேச்சு போட்டி நடத்தி நம் பிள்ளைகளுக்குள் பேச்சாற்றலை உருவாக்க வேண்டும் என்கின்ற உத்வேகத்தோடு இந்த பள்ளி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுக்காகவே இந்த பள்ளி நிர்வாகத்துக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் நம்ம பாராட்ட கொடுக்கலாம். பெரியார் அவர்கள் எந்த மீட்டிங்க்கு பேச போனாலும் பேசிட்டு ஏதாவது கேள்வி கேளுங்க பதில் சொல்கிறேன் அப்படிம்பாராம். கேள்வி கேட்க விரும்புகிறவங்க ஒரு பேப்பரில் அந்த கேள்வி எழுதி கொடுத்து விடுவாங்களாம். அவர் பார்த்துட்டு இவர் இந்த கேள்வி கேட்டிருக்காருன்னு பதில் சொல்லியிருக்கிறார். ஒருத்தர் அவரை பிடிக்காத ஒருத்தர் கூட்டத்தில் வந்து உட்காந்துட்டு என்ன பண்ணியிருக்கிறாரு, முட்டாள் அப்படின்னு எழுதி கொடுத்து விட்டார். இப்போ என்கிட்ட யாராவது ஒருத்தங்க முட்டாள்னு கொடுத்து விட்டாங்கன்னு வைங்களேன், என்ன சார் உங்கள் ஊர்க்காரங்க இப்படி பண்ணிட்டாங்க நான் போகிறேன் அப்படின்னு அழுதுகிட்டே போயிடுவேன். ஆனால் பெரியார்கிட்ட இந்த பேப்பரை கொடுத்த உடனே முட்டாள் அப்படின்னு எழுதியிருக்கு. உடனே அவர் சொல்லியிருக்காரு, யாரோ ஒரு நண்பர் கேள்விக்கு பதிலாக அவர் பெயரை மட்டும் எழுதி கொடுத்துருக்கிறார், தயவு செஞ்சு கேள்வியும் எழுதி கொடுத்தால் நான் பதில் சொல்லுவேன் இருக்கார். அந்த ஆளுக்கு எப்படி இருந்திருக்கும்? அப்ப எந்த சூழலையும் உங்களுக்கு எதிராக எந்த அம்பு எய்யப்படுகிறதோ, உங்களுக்கு எதிராக எந்த ஈட்டி எறியப்படுகிறதோ அதையே திருப்பி எதிராளிக்கு அனுப்பக்கூடிய ஒரு ஆற்றல் தான் சொல்லாற்றல் என்பதை நம் பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சொல்லாற்றல் இருந்ததுன்னா எந்த சூழலிலும் உங்களால் ஜெயிக்க முடியும். மகாத்மா காந்தி இந்திய சுதந்திரத்துக்கு நம்ம நாட்டின் பிரதிநிதியா இருந்திருக்கிறார். அப்ப பிரிட்டிஷ் நிருபர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஏங்க இந்தியா எவ்வளவு பெரிய நாடு, 200 வருஷமா எங்ககிட்ட அடிமையா இருக்கக்கூடிய ஒரு நாடு, எங்ககிட்ட பேசுறதுக்கு ஒரு பலசாலியான ஆள் இல்லையா, நீங்களே பாவம் சோப்பலாங்கி மாதிரி இருக்கீங்க, உங்களை போய் இந்தியா அனுப்பி வச்சிருக்கே அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு, உங்களையெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு நானே போதும்னு எங்கள் மக்கள் நினச்சிட்டாங்க. எவ்வளோ சாமர்த்தியமான பதில் பாருங்க. எதை உங்களை அவமானப்படுத்தணும்னு சொல்லி சொல்றாங்களோ அதையே நாம நமக்கான வெகுமானமாக மாற்றிக்கொள்வதற்கு எது துணையாக இருக்கும் என்றால் இந்த பேச்சாற்றல் துணையாக இருக்கும். அதனால பிள்ளைகள்கிட்ட பேச்சாற்றலை வளர்ப்பதற்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள். பேச்சாற்றல்ங்கிறது வேற, கலாய்க்கிறதுங்கிறது வேற, சரியா? இந்த காலத்து பிள்ளைங்க கலாய்க்கிறதையே தங்களுடைய பேச்சாற்றலாக நினச்சிக்கிறாங்க. அப்படிதான் நினச்சிக்கிறீங்க. கலாய்க்கிறது என்பது வேறு, தன்னுடைய அறிவின் ஆற்றலால் வார்த்தைகளை வெளிப்படுத்துவது என்பது வேறு. கலைஞர் அவர்கள் சட்டசபையில் இருக்கிறாரு, முதல்வராக இருக்கிறாரு. ஒவ்வொருத்தங்களும் பேசுவாங்க இல்லையா, அமைச்சர்கள்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. மீன்வளத்துறை அமைச்சர் அடுத்து பேச போறார். அவர் வந்து ரொம்ப நேரம் பேசுவார் போல. இப்போ இவர் ஒரு சீட்டு எழுதி கொடுக்குறார். என்ன எழுதி கொடுக்குறாரு? பேச போறவர் மீன்வளத்துறை அமைச்சர், கொஞ்சமாக பேசுங்க அப்படின்னு எழுதி கொடுக்கறதுக்கு அவர் எழுதி கொடுக்குறார், ஐரை மீன் அளவு பேசவும். என்ன ஒரு சமயோஜித புத்தி பாருங்க. அப்போ ஒரு நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறைக்குள் உங்களுடைய பேச்சாற்றல் நிரூபிக்கப்பட்டால் நீங்கள் எந்த தடங்களையும் தாண்டி காலத்தால் ஜெயிக்கவே முடியாத அளவுக்கு நிலை கொண்டு விடுவீர்கள் என்பதற்கு இந்த பேச்சாற்றல் ஒரு அடையாளமாக இருக்கிறது. சாதாரணமாக கிடையாது. நம்ம தமிழ் மண்ணே வந்து பேச்சாற்றலால் நிரம்பிய மண். அது அரசியலாக இருக்கட்டும், இலக்கியமாக இருக்கட்டும், உலகியலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பேச்சாளர்கள் தான், பேச்சில் திறம் கொண்டவர்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஒன்றும் இல்லை, திருப்பனந்தாள் மடம் இருக்கு இல்லையா, அந்த மடத்தின் தலைவர் அங்கே உள்ள எல்லா புலவர்களையும் ஒரு அழைப்புக்கு வர சொல்லியிருக்கிறார். எல்லாரும் புலவர்களும் வாங்க அப்படின்னு. எல்லா புலவர்களும் வந்துட்டாங்க. அந்த நாகப்பட்டினம் கடைசியில் கடைமடைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த புலவர் மட்டும் ரொம்ப லேட்டாக வந்திருக்கிறார். எல்லா புலவரும் வந்தாச்சு, ஒருத்தர் மட்டும் லேட்டாக வந்திருக்கிறார். இந்த மடத்தினோட தலைவருக்கு ரொம்ப எரிச்சல், இவன் ஒருத்தன் தான் லேட்டாக வந்திருக்கான், இவனை எப்படியாவது அவமானப்படுத்தணும் அப்படின்ட்டு வாரும் கடைமடையரே அப்படின்னு இருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கடைமடையை சேர்ந்தவரேன்னு ஒரு அர்த்தம், கடைசியாக வந்து மடையனேன்னு அர்த்தம். உடனே அவர் சொல்லியிருக்கார், வணக்கம் மடத்தலைவரே அப்படின்னு இருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? மடத்துக்கு தலைவரேன்னு அர்த்தம். இங்கே இருக்க மடையனுக்கெல்லாம் நீதான் ஏன் தலைவர் அப்படின்னு அர்த்தம். இப்போ எந்த அளவுக்கு சமயோஜிதமா சொன்ன உடனே ஒரு பதில் அடிக்கக்கூடிய, இந்த கிரிக்கெட்ல எப்படி அந்த பாலை தூக்கி போட்ட உடனே பேட்டால் அடிக்கிறாங்க, அந்த பால் எதுக்கு எரியப்படுகிறது? சிக்ஸர் அடிக்கிறதுக்கா, ஃபோர் அடிக்கிறதுக்கா, ரன் எடுக்கிறதுக்கா பால் எறிகிறாங்க? அவுட்டு கிளீன் போர்டு அடிக்கிறதுக்கு தான் பால் எரியப்படுகிறது. எந்த பால் கிளீன் போல்டுக்காக வருகிறதோ அந்த பாலை சிக்ஸர் அடிக்காங்க பார்த்தீங்களா? அதுதான் வார்த்தைகளில் பேசக்கூடிய சொல் ஆற்றலாக இங்கே நிறைந்திருக்கிறது. அதைத்தான் இன்னைக்கு இந்த பிள்ளைகள் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். வாழ்க்கையிலே தோல்விகளை அடையாமல் வெற்றி என்கின்ற படியை நாம் தொடவே முடியாது. நாங்களாம் அவ்வளோ தோத்துருக்கோம்.
நாங்கள் ஜெயிச்ச மேடைகளை விட தோல்வி அடைந்த மேடைகள் தான் அதிகம். ஆனால் எவ்வளவு மேடைகளை நீங்கள் சந்திக்கிறீர்கள் என்பதில் தான் உங்கள் வெற்றி அடங்கி இருக்கிறது. தோல்வி வந்தோடனே பயந்து பின்வாங்குவதில் அல்ல வெற்றி, தொடர்ந்து போய்கொண்டே இருப்பதில் தான் வெற்றி இருக்கிறது என்பதை தோல்வி அடைந்த, அது தோல்வி கிடையாது, பங்கேற்ற மற்ற மாணவ மாணவியருக்கு இந்த நேரத்திலே ஒரு பெரிய வாழ்த்துக்களை நம்ம கைத்தட்டல்களாக கொடுப்போம். இன்னும் நிறைய போட்டிகளை நீங்கள் கலந்து கொள்ளணும். MRM Abdul Rahim, அவர் யாருன்னு தெரியுமா? எத்தனை பிள்ளைகளுக்கு தெரியும் அப்துர் ரஹீம் என்கின்ற மாமனிதர் யார் என்று? இந்த தொண்டி மண்ணிலே பிறந்து இந்திய வரலாற்றிலேயே தமிழ் வரலாற்றிலேயே தன்னம்பிக்கை நூல் என்கின்ற ஒன்றை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய ஒரு மாமேதைக்கு பெயர்தான் MRM Abdul Rahim. மொத்த மொத மோட்டிவேஷனல் புக்ஸ் இன்னைக்கு படிக்கிறோம் இல்லையா, you can win படிக்கிறோம். இதுக்கெல்லாம் முன்னோடியாக நம்முடைய தமிழ் மண்ணில் முத முதல்ல எழுதப்பட்ட வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிற நூலை எழுதியவர் நம்முடைய அப்துல் ரஹீம். உங்க எல்லார் வீட்லையும் இந்த பள்ளிக்கூட மாணவர்களாக இருக்கிறவர்கள் ரொம்ப குறிப்பாக பேச்சு போட்டி, கவிதை, கட்டுரை எழுத வேண்டும் என்று ஆசைப்படுகிற பிள்ளைகள் எல்லோருமே அந்த புஸ்தகத்தை நீங்கள் கையில் கண்டிப்பாக வச்சுருக்கணும். வாய்ப்பு இருந்தால் நம்ம பள்ளி நிர்வாகத்தை சேர்ந்தவர்கள் எல்லா பிள்ளைங்களுக்கும் அந்த புத்தகத்தை நீங்கள் ஒரு பரிசாக கொடுங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினைங்க. இன்னொருத்தங்க இருக்காங்க, கடைசியாக ஒரு ஆள், அவங்கள சொல்லி முடிச்சிடுவோம். யார் அவங்க? நம்ம ஹீரோயின் நயன்தாரா அம்மா. வீட்டில் எப்போ பார்த்தாலும் உட்காந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் ஆக்கி அவிச்சு கொட்டுறதே எனக்கு வேலை, என்னை மட்டும் என்ன இரும்புலையா செஞ்சுருக்காங்க, உங்கள் அப்பா பாட்டுக்கு வர்றாரு போகிறாரு, எல்லாத்தையும் நான் தான் கவனிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு ஒருத்தங்க புலம்பிகிட்டே இருப்பாங்கல்ல, அவங்க தான் நம்மளுடைய ரியல் லைஃப் ஹீரோயின். அவங்கள விட்டால் நம்மளுக்குன்னு அக்கறை செலுத்துறதுக்கு உலகத்தில் யாருமே கிடையாது. இந்த உலகமே நம்மளை எதிர்த்தாலும் கூட நம்மை நம்புகிற ஒரே ஜீவன் யாரு? அம்மா மட்டும்தான். ஊரே சொல்லுவாங்க, உன் மகன் அவன் உருப்பட மாட்டான்க்கா, உருப்படவே மாட்டான், நம்ம பாட்டுக்கு அங்கே சுற்றுது இங்கே சுற்றுது, எல்லா படத்துலையும் முட்டை வாங்குது, அது உருப்படவே உருப்படாது. அம்மா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீ யார் அதை சொல்கிறதுக்கு, ஆணி போய் ஆவணி வந்தால் என் பிள்ளை டாப்பாக வரும் சொல்கிறாங்கல்ல. உலகமே சொன்னா கூட உங்களை நம்புகிற ஒரே மனுஷி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய அம்மா மட்டும்தான். அதனால் நம்ம வாழ்க்கையில் எது முக்கியம் என்றால் நல்ல பொழுதுபோக்கு. அது புத்தகங்களாக, கவிதைகளாக, கலையாக, இலக்கியமாக, விளையாட்டாக, நல்ல விஷயத்தில் உங்கள் பொழுதுபோக்கு நேரத்தை செலவழியுங்கள். உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான மனிதர்கள் நல்ல நண்பர்கள், உங்கள் ஆசிரியர்கள், உங்கள் பெற்றோர்கள். அது தவிர்த்து தான் சினிமாலையும் தொலைக்காட்சியிலும் வரக்கூடியவர்கள் என்று சொல்லி இவர்களுக்கு நீங்கள் அதிக நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல நேரம் அன்றிலிருந்து தொடங்கும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறையருளால் இந்த இடத்தில் உங்கள் அத்துணை பேரையும் பார்ப்பதற்கும் நல்ல சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கும் இவ்வளவு நேரம் உங்களோடு மனம் விட்டு பேசுவதற்கும் மகிழ்வதற்குமான ஒரு அருமையான வாய்ப்பை அளித்த நம்முடைய கல்வி நிறுவனத்தை சார்ந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என் அன்பிற்கினிய மாணவ கண்மணிகளுக்கும் நன்றி கூறி வாழ்க்கையில் எல்லா நலங்களும் எல்லா வெற்றிகளும் எல்லா உயரங்களும் உங்களுக்கு சொந்தமாகட்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் துணை இருப்பார் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.
நோயெல்லா நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. துன்பம் எல்லாம் துன்பம் செய்தவரையே சார்வன. ஆகையால் துன்பம் இல்லாமல் வாழ்தலை விரும்புகின்றவர் பிறர்க்கு துன்பம் செய்யார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யும் தீமை எல்லாம் செய்தவர்க்கே. அதனால் நமக்கு தீமை வேண்டா என்பவர் அடுத்தவர்க்கு தீமை செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் வந்து சேரும். எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புகிறவர்கள் பிறருக்கு தீங்கிழைத்தல் கூடாது. நோயெல்லா நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. துன்பம் எல்லாம் துன்பம் செய்தவரையே சார்வன. ஆகையால் துன்பம் இல்லாமல் வாழ்தலை விரும்புகின்றவர் பிறர்க்கு துன்பம் செய்யார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யும் தீமை எல்லாம் செய்தவர்க்கே. அதனால் நமக்கு தீமை வேண்டா என்பவர் அடுத்தவர்க்கு தீமை செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் வந்து சேரும். எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புகிறவர்கள் பிறருக்கு தீங்கிழைத்தல் கூடாது. நோயெல்லா நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. துன்பம் எல்லாம் துன்பம் செய்தவரையே சார்வன. ஆகையால் துன்பம் இல்லாமல் வாழ்தலை விரும்புகின்றவர் பிறர்க்கு துன்பம் செய்யார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யும் தீமை எல்லாம் செய்தவர்க்கே. அதனால் நமக்கு தீமை வேண்டா என்பவர் அடுத்தவர்க்கு தீமை செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் வந்து சேரும். எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புகிறவர்கள் பிறருக்கு தீங்கிழைத்தல் கூடாது. நோயெல்லா நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. துன்பம் எல்லாம் துன்பம் செய்தவரையே சார்வன. ஆகையால் துன்பம் இல்லாமல் வாழ்தலை விரும்புகின்றவர் பிறர்க்கு துன்பம் செய்யார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யும் தீமை எல்லாம் செய்தவர்க்கே. அதனால் நமக்கு தீமை வேண்டா என்பவர் அடுத்தவர்க்கு தீமை செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் வந்து சேரும். எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புகிறவர்கள் பிறருக்கு தீங்கிழைத்தல் கூடாது. நோயெல்லா நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. துன்பம் எல்லாம் துன்பம் செய்தவரையே சார்வன. ஆகையால் துன்பம் இல்லாமல் வாழ்தலை விரும்புகின்றவர் பிறர்க்கு துன்பம் செய்யார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யும் தீமை எல்லாம் செய்தவர்க்கே. அதனால் நமக்கு தீமை வேண்டா என்பவர் அடுத்தவர்க்கு தீமை செய்ய மாட்டார்.
கலைஞர் விளக்க உரை. தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் வந்து சேரும். எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புகிறவர்கள் பிறருக்கு தீங்கிழைத்தல் கூடாது. நோயெல்லா நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. துன்பம் எல்லாம் துன்பம் செய்தவரையே சார்வன. ஆகையால் துன்பம் இல்லாமல் வாழ்தலை விரும்புகின்றவர் பிறர்க்கு துன்பம் செய்யார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யும் தீமை எல்லாம் செய்தவர்க்கே. அதனால் நமக்கு தீமை வேண்டா என்பவர் அடுத்தவர்க்கு தீமை செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் வந்து சேரும். எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புகிறவர்கள் பிறருக்கு தீங்கிழைத்தல் கூடாது. நோயெல்லா நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. துன்பம் எல்லாம் துன்பம் செய்தவரையே சார்வன. ஆகையால் துன்பம் இல்லாமல் வாழ்தலை விரும்புகின்றவர் பிறர்க்கு துன்பம் செய்யார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யும் தீமை எல்லாம் செய்தவர்க்கே. அதனால் நமக்கு தீமை வேண்டா என்பவர் அடுத்தவர்க்கு தீமை செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் வந்து சேரும். எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புகிறவர்கள் பிறருக்கு தீங்கிழைத்தல் கூடாது. நோயெல்லா நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. துன்பம் எல்லாம் துன்பம் செய்தவரையே சார்வன. ஆகையால் துன்பம் இல்லாமல் வாழ்தலை விரும்புகின்றவர் பிறர்க்கு துன்பம் செய்யார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யும் தீமை எல்லாம் செய்தவர்க்கே. அதனால் நமக்கு தீமை வேண்டா என்பவர் அடுத்தவர்க்கு தீமை செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் வந்து சேரும். எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புகிறவர்கள் பிறருக்கு தீங்கிழைத்தல் கூடாது. நோயெல்லா நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. துன்பம் எல்லாம் துன்பம் செய்தவரையே சார்வன. ஆகையால் துன்பம் இல்லாமல் வாழ்தலை விரும்புகின்றவர் பிறர்க்கு துன்பம் செய்யார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யும் தீமை எல்லாம் செய்தவர்க்கே. அதனால் நமக்கு தீமை வேண்டா என்பவர் அடுத்தவர்க்கு தீமை செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் வந்து சேரும். எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புகிறவர்கள் பிறருக்கு தீங்கிழைத்தல் கூடாது. நோயெல்லா நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. துன்பம் எல்லாம் துன்பம் செய்தவரையே சார்வன. ஆகையால் துன்பம் இல்லாமல் வாழ்தலை விரும்புகின்றவர் பிறர்க்கு துன்பம் செய்யார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செய்யும் தீமை எல்லாம் செய்தவர்க்கே. அதனால் நமக்கு தீமை வேண்டா என்பவர் அடுத்தவர்க்கு தீமை செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் வந்து சேரும். எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புகிறவர்கள் பிறருக்கு தீங்கிழைத்தல் கூடாது.